வாழ்க வளமுடன். இந்த முடியோட ஆரோக்கியம் அடர்த்திக்காக ஒரு 90 நாட்கள் சிரசாசனத்தை தொடர்ச்சியாக செய்கிறது மூலமாக இதை மேம்படுத்த முடியுதா, இல்லை இருக்கக்கூடிய இதே நிலையை தக்க வச்சுக்க முடியுதா அப்படின்ற பரிசோதனையில் நான் ஈடுபட்டுருக்கேன். அதில் இன்றைக்கி மூணாவது நாள். ஃபஸ்ட்டு வீடியோவிலேயே சொல்லியிருப்பேன், இது எல்லாரும் செய்கிறதுக்காக இல்லை, அப்படி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த குருமார்கள் அல்லது மருத்துவ ரீதியாக ஆலோசனைகளை பெற்று அவங்களுடைய மேற்பார்வையில் இருந்து இந்த பயிற்சிகள்லாம் மேற்கொள்கிறது நல்லது. இது என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு கிடைச்ச அனுபவங்களை நான் பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காகவும், என்னுடைய ஞாபகார்த்தத்துக்கு என்னுடைய நிலை எந்த நிலையிலேருந்து எப்படி மேம்பட்டு வருது, என்னுடைய ஆராய்ச்சிக்காக நான் இந்த வீடியோவை வந்து பதிவு செஞ்சுக்கிறேன். இப்போ இது மூணாவது நாள். இந்த மூணாவது நாளில் நான் உணவு, உறக்கம் அப்படின்றதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறதையும் நான் இங்கே பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஏன்னா உணவு, உறக்கம் இது ரெண்டையுமே பேஸ் பண்ணி தான் உடலோட ஆரோக்கியம் அப்படின்றது இருக்குது. இந்த பயிற்சி மட்டும் இல்லாமல் அதுக்கு தகுந்த உணவு அப்படிங்கிறதையும் நாம் வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணணுன்றதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இன்றைக்கான காலையில் நான் எந்திரிச்ச நேரம் அப்படிங்கிறது வந்து 4:30 மணி. ஆனால் தூங்கின நேரம் அப்படின்றது 12:30க்கு தான். ஏன்னா வெளியூர் போயிருந்தேன், மதுரை வரைக்கும் போயிருந்தேன். அங்கே ஒரு வேலையாக போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ரூமில் போய் தங்கிட்டு அங்கே பேசி சிரிச்சுட்டு காலத்தை கழித்து தூங்குறதுக்கு ஒரு 12:30 ஆயிடுச்சு. 12:30க்கு படுத்துட்டு காலைல 4:30க்கு எந்திரிச்ச வாக்கில் கோயிலுக்கு போயிட்டோம். போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ஆரஞ்சு பழம் சாப்பிட்டேன், 2 வாழைப்பழம் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே டைம் ஆச்சு. ஒரு 8, 8:30க்கு மேலே 3 இட்லி மட்டும் சாப்பிட்டேன், ஒரு வடை சாப்பிட்டேன். அதோட என்னுடைய எப்பவும் பார்க்குற வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தேன். திரும்ப மத்தியான டைம் மேலமாசி வீதியில் சுற்றிக்கிட்டு திரியும் போது அங்கே வந்து கங்கா கௌரின்னு சொல்லிட்டு ஒரு சைவ உணவகம் இருக்குது. அதில் வந்து மதிய உணவை முடித்தேன். முடிச்சுட்டு இப்போ இங்கே வீட்டுக்கு வந்துட்டேன். இவ்வளோ நேரம் அப்படிங்கிறதுல எனக்கு பசி எடுக்கலை. அதனால் நான் எப்போவுமே 2 நேரம் தான் சாப்பிடுவேன். இன்னும் பசி எடுக்காதனால இப்படியே நான் படுத்து தூங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் பசிச்சிச்சு அப்படின்னா ஒரு வாழைப்பழமோ அல்லது 2 வாழைப்பழமோ மட்டும்தான் சாப்பிடுவேன். இது மாட்டம் உணவு தான் எடுப்பேன். இப்போ வந்து ஒரு 9 மணி ஆக போகுது. ஒரு 9:30 அல்லது 10 மணிக்குள்ளே நான் தூங்கிடுவேன். இன்றைக்கி வந்து ப்ராப்பரான தூக்கம் இருக்கும். மூணாவது நாள் அப்படிங்கிறதோட என்னுடைய நிகழ்வு அப்படின்றது உணவு ரீதியாக உறக்க ரீதியாக எப்படி நகர்ந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் இதில் பதிவு செஞ்சுக்கிறேன். ஏன்னா என்னுடைய இந்த பரிசோதனையில் நான் உணவு, உறக்கம் இந்த நிலையை தொட்டு எடுத்துக்கக்கூடிய இந்த உடற்பயிற்சி இதன் மூலமாக வேறு எதுவுமே பெருசாலாம் நான் வந்து இதுக்குன்னு எண்ணெய்களை தயார் பண்ணி அதை தேய்க்கிறது மூலமாக இல்லை உள்ள எக்ஸ்ட்ரா ஃபுட்டு இதுக்குன்னு தனியாக இதோட ஆரோக்கியத்துக்கு முடியின் ஆரோக்கியத்துக்காக எடுத்துக்கிட்டு நான் இந்த பரிசோதனையை செய்ய கிடையாது. இயல்பாக இருக்கக்கூடிய நிலையில் ஒரு நேரம் அப்படிங்கிறத ஒரு நேர உணவு அப்படிங்கிறதுல வந்து பழங்களும் காய்கறிகளையும் எடுத்துக்கிறேன். ஒரு நேரம் எப்பவும் போல் சாப்பிடக்கூடிய சாப்பாடு. 2 நேரம் மட்டும்தான் என்னுடைய உணவு முறை அப்படிங்கிறதுனால இதோட நிறுத்திக்குது. 3வது நேரம் தேவைப்பட்டால் நான் பசி எடுத்தது எங்கிட்டும் வேலை சுற்றி கித்தி வந்திருந்தால் மட்டும்தான் சாப்பிடுவேன். இல்லைன்னா இந்த 2 நேரம் மட்டும்தான் இந்த பயிற்சி காலங்களில் நான் சாப்பிட்றதா உத்தேசம் பண்ணியிருக்கேன். எப்போவுமே என்னுடைய லைஃப்பில் 2 நேரம் தான் அதிகபட்சம் நான் கடைப்பிடிப்பேன். ஏதாவது தவிர்க்க முடியாத சூழலில் வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கேன், வேலை நிறையா பார்க்குறேன், பசி எடுக்குது அப்படின்னா மட்டும்தான் 3 நேரம் சாப்பிட்றது. தண்ணி வந்து ப்ராப்பராக குடிச்சிருவேன். வாட்டர் can எப்போவுமே என்கிட்ட வச்சுருப்பேன். அந்த இடத்துல ஒரு நாளைக்கு தாகம் எடுக்கும் போதெல்லாம் எனக்கு தேவையான தண்ணி குடிச்சிக்கிட்டே இருப்பேன். எப்போவுமே யூரின் அப்படின்றத வந்து மஞ்சள் கலரில் வெளியேற்ற மாட்டேன். உடலுக்கு வெளியில் சுற்றினாலும் வீட்டில் இருந்தாலும் எவ்வளோ உணவு தேவையோ அந்த இதை நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்றதுலையும் ரொம்ப கவனமாக இருப்பேன்றதை தெரிஞ்சுக்குங்க. ஸோ இன்றைக்கான இந்த லைஃப் அப்படிங்கிறது எப்படி இருந்தது அப்படின்றத நான் அவங்ககிட்ட சொல்லிட்டேன். இது இல்லாமல் இந்த சிரசாசனம் அப்படின்றத வந்து எல்லாரும் செய்யலாமா அப்படின்றதுல இன்னும் கொஞ்சம் வந்து நான் தெளிவுபடுத்திக்கிறேன். ஏன்னா சிரசாசனம் செய்கிறதுக்கு அப்படின்றதுக்கு உடலை தயார் பண்ணுறதுக்கு ஒரு 6 மாதம் வந்து சூரிய நமஸ்காரம் அல்லது எளிய முறை உடற்பயிற்சி அப்படின்றத ப்ராப்பராக செஞ்சுட்டு வந்திருக்கணும். அதுக்கப்புறம் உடல் வந்து இந்த சிரசாசனம் செய்கிறதுக்கு தகுதி பெற்றுச்சா அப்படின்ற விஷயத்த அதுக்கு தகுதி உள்ள ஒரு குருக்கிட்டேயோ அல்லது அது சார்ந்து வாழ்க்கை பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்கவங்ககிட்டயோ அவங்களுடைய மேற்பார்வையில இருந்து தெரிஞ்சுக்கிட்டு ப்ராப்பராக எப்படி அதை கற்றுக்கணுமோ அது போல் கற்றுக்கிட்டு அதை செய்ய ஆரம்பிக்கணும். ஏன்னா எல்லா பேருமே முரட்டுத்தனமாக செய்யக்கூடிய தன்மை இருக்கும். நான் இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, சில பேர் வந்து ஃபிசிக்கலாகவே எக்ஸசைஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, நல்லா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, தலைகீழாக நிற்கக்கூடிய தன்மை அப்படின்றது ஈஸியாக இருக்கும். அவங்க நிற்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கூடாது. ஏன்னா யோகா ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு முறையில் நான் இதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். டக்குன்னு நிற்கிறோம், எந்த ஒரு பயிற்சியும் இல்லாமல் வேறு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் தலைகீழாக நின்று பழகிட்டோம், திடீர்னு இந்த பயிற்சி மூலமாக தலைக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்குறோம் அப்படிங்கும்போது நாம் வந்து ப்ரீத்திங்கில் கண்ட்ரோலில் இருக்கோமா, நம்ம மனம் வந்து அமைதியாக இருக்கா, இந்த கழுத்தெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான பகுதி, அழுத்தம் அதிகமாக கிடச்சிச்சு அப்படின்னா 2-3 நாளைக்கு வந்து இந்த ஒவ்வொரு நாள் படுத்து தூங்கும்போது பிடிச்சிக்கும்ல, அது மட்டும் பிடிச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்களுடைய கைகள்லாம் வலி வரும். ஏன்னா இங்கே இருக்க நரம்பு அப்படின்றது கைகளோட சம்மந்தப்பட்டது. இந்த சூக்க பிடிக்கிற மாட்டம் ஒரு நிகழ்வுலாம் நடக்கும்ல, சும்மா ஏதாவது வேலை பார்த்து எழுதிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னம்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே கை வந்து சூக்க பிடிச்ச மாட்டம் ஒரு ஃபீல் ஆகும். அது போன்ற பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்மளால் தலைகீழாக நிற்கக்கூடிய தன்மையில் இருந்தாலும் ஃபஸ்ட்டு ப்ராப்பராக இந்த கழுத்துக்கு, முதுகெலும்புக்கு இதுக்கெல்லாம் அந்த தலைகீழாக நிற்கிறதுக்கு தகுந்த வலுவை கொடுக்கறதுக்கு சில பயிற்சிகள் இருக்குது, ஆசன விதிமுறைகள் இருக்குது. அதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் நம்ம இதை செய்யணும். ஸோ இதை நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டு நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சா கரெக்டாக கற்றுக்கங்க, கரெக்டாக செய்யுங்க. பக்க விளைவுகள் அப்படின்றத நாமளாக தான் ஏற்படுத்திக்குவோம். தவறாக செய்யும் பட்சத்தில் அதை சரியாக செஞ்சிட்டோம் அப்படின்னம்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் உங்ககிட்ட ஞாபகப்படுத்திக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி என்ன பண்ணிடுறோம் அப்படின்னம்னா முரட்டுத்தனமாக ஒரு விஷயத்த செய்ய தெரியுதுன்றதுக்காக செஞ்சிருவோம். பட் அனுபவம் இல்லாமல் செய்கிறது அப்படின்றதோட விளைவு அப்படின்றது இதுதான்னு சொல்ல முடியாது, என்ன வேணால் நடக்கலாம். அதனால் ப்ராப்பராக அனுபவத்தை உருவாக்கி அதுக்கு தகுந்த ஆளுமையை ஏற்படுத்திக்கிட்டு ஒரு விஷயத்தை செஞ்சு பழகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு கார் ஓட்டவே கற்றுக்கிட்டோம் அப்படின்னம்னா டக்குன்னு நமக்கு எல்லாமே பிடிபட்டுருச்சு அப்படின்னாலும் டபக்குன்னு ஒரு 100 200ல் போயிடக்கூடாது. மெது மெதுவாக ஒரு 20ல் 40லேயே போய் பழகணும். ஒரு 30 நாள் 40 நாள்னு தொடர்ச்சியாக அந்த காரை வந்து கண்டினியூவாக பல இடங்களில் ஓட்டி பழகும்போது தான் பல அனுபவங்களை அங்கேருந்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ப்ராப்பர் அப்படின்ற ஒரு விஷயம் வரும். இந்த இயல்பாக இந்த உடலுக்கு வந்து அந்த காரை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்ற அறிவு நமக்குள்ளே உட்காரும். அது போல தான் எக்ஸசைஸும். ஒரு தோப்புக்கரணத்தையே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நாளே முழு பலனும் கிடைக்காது. 10 நாளில் ஒரு அனுபவம் கிடைக்கும், ஒரு பலன் கிடைக்கும். 100 நாள் ஆச்சுன்னா ஒரு அனுபவம் கிடைக்கும், பலன்கள் கிடைக்கும். 1000 நாள் ஆகும்போது அந்த கிடைச்ச பலன்கள் அப்படியே ஸ்டேபிளாக மெருகேறிக்கிட்டு கூட்டிக்கிட்டே போகும். ஆரோக்கியமும் மேம்படுத்தப்பட்டுக்கிட்டே போகும். அன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறதும் அடுத்தடுத்து தொடரும் போது கூடிக்கிட்டே தான் இருக்கும், மெருகேறிக்கிட்டே தான் இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு நாளே அந்த 1000வது நாள் கிடைக்கக்கூடிய பலனை எடுக்க முடியாது. இது இப்படி தொடர்ச்சியாக நகரும் போது மட்டும்தான் 1000வது நாள் அந்த உடல் மெருகேறி இருக்கிறதும் ஆரோக்கியப்பட்டிருக்கிறதும் நம்மளுடைய துடையின் அழகு வந்து மேம்படுத்தப்பட்டிருக்கிறதும் நமக்கு தெரிய வரும். அது அந்த இடத்துல நீடிக்கிறதுக்கும் இன்னும் அதிகப்படியான நிலையில் மெருகேறுறதுக்கும் தொடர்ச்சியாக இன்னும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது போல் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் பயன் பெறுறதுக்கு ஒரு பயனை உங்ககிட்ட தெரிஞ்சுக்கிறதுக்கே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் ரெகுலராக உங்களை அந்த பயிற்சியில் ஈடுபடுத்தி ஆகணும். அதுக்கப்புறம் அதை தொடர்ச்சியாக செய்யும்போது பலன்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஜென்ரேட் ஆகிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் போல தான் இதுவும். ஸோ கரெக்டாக செஞ்சு பழகிக்குங்க. செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தனியாக முரட்டுத்தனமாக வீட்டுக்குள்ளே எதையும் செஞ்சு பழகாமல் தக்க ஆசிரியர் மூலமாக பயிற்சிகளை மேற்கொள்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த பயிற்சியே இவ்வளோ பிரச்சனைனா நம்ம வந்து இன்னும் இதுக்கு தகுந்த சிகிச்சைகள்லாம் நிறையா தேவையில்லாமல் கண்டது கிடையாதுன்னு எடுத்து பார்த்துட்டு எண்ணெயை தேய்க்கிறது, உள்ள இன்டர்னலாக சில மெடிசன்ஸ் கொடுக்குறது அப்படின்றதெல்லாம் ரொம்ப மோசமானது. எப்போவுமே இண்டிவிஜுவலாக நாம் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ட்ரை பண்ணக்கூடாது. நாம் அதுக்கு தகுந்த அறிவை வளர்த்துக்கிட்டு அதில் பயணப்படணும் அப்படின்றதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால தான் நான் இந்த வீடியோவில் வந்து ரொம்ப தெளிவாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது என்னுடைய 12 வருட கால அனுபவத்தின் மூலமாக இதை நான் பரிசோதனை செஞ்சு என்னுடைய ஹேரை வந்து என்னால் வலுப்படுத்திக்க முடியுமா அப்படின்ற ஒரு தன்மையில் நகர்த்துறத என்னுடைய ஞாபகார்த்தத்துக்காகவும், அதே டைம் மற்றவங்களுக்கு சப்போஸ் இதை செய்யக்கூடிய தன்மை பக்கத்தில் யாராவது ஆள் இருக்காங்க, அவங்க மூலமாக இதை வந்து நாம் கையாளக்கூடிய தன்மையில் இருக்கோம்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனாக இருக்கும் அப்படின்ற ஒரு நிலைக்காக தான் பதிவிடுறேன். அதை எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.